நாங்களும் நீர் காசு கொடுத்தா போல அவ இல்லாத செய்ய செய்யலாது.
பதினாலு வயதுல போனான்.
ஓ, அப்படி சொல்லுங்க நியாயம். போராட்டத்தை கூட போயிடாது.
சுமந்திரனை பிடிக்கலையா? அங்க போங்க. சாணக்கியனை பிடிக்கலையோ? அங்க போங்க. இதென்ன சீலா? ஆனா இதால நாங்கள் என்ன சண்டை பிடிச்சு போனாங்க அண்ணா.
அது சரி.
இதால நாங்க சண்டை பிடிச்சு போய் ஒற்றை கையில ஒற்றை காலையில
காரர் இந்திய நாமோட சேர்ந்து அடிச்சு அடிச்சு எல்லாரோட புலான் அப்பங்க போனவங்க இப்ப சேர்றதுக்கு எதிரி இல்லையா? செய்யறதெல்லாம் செய்து போல முன்ன முன்ன போல கா காசுக்காரன்னா இது நடக்குது. காசை வச்சு எங்கட தேசத்தை அழிக்க நிற்கிறான்.
சீட்டுக்காக வேண்டி
தயவு செய்து நமது மக்கள் செயல் சார்பான இது வந்து மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற போராட்டம். இதில் கட்சி பேதங்கள் கடந்து அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு நாங்கள் மீண்டும் மீண்டும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வலியுறுத்தி இருந்தோம். எனவே இதில் வந்து எந்த கட்சி
அங்க போங்க, ஆர்ப்பாட்டம் செய்ய. சுமந்திரனை பிடிக்கலையா? அங்க போங்க. சாணக்கியனை பிடிக்கலையோ? அங்க போங்க. இதென்ன சீலா? ஆனா இதால நாங்கள் என்ன சண்டை பிடிச்சு போனாங்க அண்ணா.
அது சரி.
இதால நாங்க சண்டை பிடிச்சு போய் ஒற்றை கையில ஒற்றை காலையில இதுல வச்சு பெரிய புடுங்குறீங்க. ஆ சும்மா போங்கண்ணா.
ப்ளீஸ், உங்களோட சார்பா தானே இது வந்து காணாமலாக்கப்பட்ட அம்மா மேருக்கு இந்த செம்மணி மனித புதையலுக்காக நடத்துற போராட்டம்.
சும்மா இங்க விடுறீங்க நீங்க. ஒரு மக்கள்கிட்ட போராட்டம் என்ன? இதை கேவலப்படுத்தி கொண்டு
நாங்க பொதுவில் எல்லாருக்குமே அழைப்பு விட்டோம், எல்லாரும் வந்துட்டோம், திரும்பி போயிட்டோம்.
ஓ சீடிக்கு ஆபீஸுக்குள்ள பாருங்களேன்
உங்களோட கோபம் தணிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இதோட விடுங்க, தயவு செய்து யூடியூப் நானும் நீண்ட காலமாக ஊடகங்கள்ல இருக்கிறாள், எனக்கும் எல்லா இதுவும் தெரியும்.
அண்ணா என்ன பொய்யா அண்ணா?
ப்ளீஸ் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர.
நாங்களும் போராட்டம் நீர் காசு கொடுத்தா போல அவ இல்லாத செய்ய செய்யலாது.
பதினாலு வயதுல போனான்.
ஓ, அப்படி சொல்லுங்க நியாயம். போராட்டத்தை கூட போயிடாது. எவனுக்கும் போராட்டத்தை கூட நான் காசு கொடுத்தனா நீங்கள் மாறுங்கன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு ரைஸ். டிபிக்காரர் இந்திய நாமோட சேர்ந்து அடிச்சு அடிச்சு எல்லாரோட புலான் அப்பங்க போனவங்க இப்ப சேர்றதுக்கு எதிரி இல்லையா? செய்யறதெல்லாம் செய்து போல முன்ன முன்ன போல கா காசுக்காரன்னா இது நடக்குது. காசை வச்சு எங்கட தேசத்தை அழிக்க நிற்கிறான்.
இருக்கின்றது. அப்படியான புதைக்குழிகள் தொடர்பாக மற்றும் இந்த செம்மணி புதைக்குழி தொடர்பாக கடந்த காலங்களில் செயற்பாடுகளை செய்தவர்கள், அந்த செயற்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு இருக்கின்ற அனுபவங்களினை அந்த